நவராத்திரியின் ஒன்பதாவது நாளுக்குரிய தெய்வம் எது என்பது தெரியுமா உங்களுக்கு? நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் வழங்கப்படும் தெய்வம் சித்திதாத்ரி துர்காதேவியின் ஒன்பதாவது வடிவமாகும். அவரது பெயரின் பொருள் சித்தி என்றால் அமானுஷ்ய சக்தி அல்லது தியானத்திறன், தாத்ரி என்றால் கொடுப்பவர் என்று பொருள். நவராத்திரியின் ஒன்பதாம் நாளில் சித்திதாத்ரி வணங்கப்படுகிறார்கள். அவள் எல்லா தெய்வீக விருப்பங்களையும் பூர்த்தி செய்து இவ்வளவு வாழ்க்கையை நிறைவு செய்கிறாள். சிவனின் உடலின் ஒரு பாகம் சித்திதாத்ரி தேவியின் உடல் என்று நம்பப்படுகிறது. எனவே அவர் அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரிலும் அறியப்படுகிறார். வேதங்களின்படி சிவபெருமான் இந்த தேவியை வணங்குவதன் மூலம் அனைத்து சித்திகளையும் அடைந்தார். சித்திதாத்ரி வடிவத்தில் துர்கா நான்கு ஆயுதங்களை கொண்டவராக தாமரையின் மீது அமர்ந்திருக்கிறார். அவள் தாமரை, கதாயுதம், சுதர்சன சக்கரம், சங்கு ஆகியவற்றை வைத்திருக்கிறாள். இந்த வடிவத்தில் துர்கா அறியாமையை நீக்குகிறாள். அவள் தன்னை அல்லது பிரம்மத்தை உணர அறிவை அளிக்கிறாள். அவளை சுற்றிலும் சித்தர்கள், காந்தர்வர்கள், இயக்கர்கள், தேவர்கள், கடவுள்கள் மற்றும் அசுரர் பேய்கள் ஆகியோர் அவளை வணங்குகிறார்கள். எல்லா சாதனைகள் மற்றும் முழுமையின் எஜமானி அவள். தேவியின் மூல ரூபமாக சித்திதாத்ரி கருதப்படுகிறார். அனிமா, மஹிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாம்யா, இஷித்வா மற்றும் வசித்வா என அழைக்கப்படும் எட்டு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள். சிவனுக்கு எட்டு சக்திகளும் வழங்கப்பட்டதன் மூலம் சித்திதாத்ரியால் உலகம் இயங்குகிறது.